வணக்கம். ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு விதமான மனிதர்களுடைய உடல் அமைப்பு இருக்கும். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, தொடர்ந்து பல தலைமுறைகளா அவங்க வந்து ஒரு விதமான உணவு பழக்க வழக்கத்தை ஃபாலோ பண்ணுவாங்க. ஒரு சில நாடுகள்ல அவங்க ஃபாலோ பண்ற பழக்கத்தினால அவங்களுக்கு ஒரு சில டிசீசஸ் வராது. அந்த அளவுக்கு அவங்களுடைய உணவு பழக்கங்கள் இருக்கும். ஸோ நம்ம இப்போ நாடுகள்னு பார்த்துக்கிட்டோம்னா, நம்ம இந்தியாவில் ரொம்பவும் நம்ம ஹெர்பலாக இயற்கை பொருட்களை தான் ரொம்ப அதிகம் பயன்படுத்தி நம்ம வந்து நிறைய வியாதிகள் நம்மளை தாக்காத அளவுக்கு நம்ம பார்த்துட்ருப்போம். அதுபோல் ஜப்பானியர்கள் எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுடைய உடல் அமைப்பு அதிகமான அளவு அவங்க குண்டா இருந்தவங்களே ரொம்ப கிடையாது. ரொம்ப நார்மலான ஒரு வெயிட்டோட தான் அவங்க இருப்பாங்க. அந்த ஒரு கட்டுடலோடு அவங்க இருப்பாங்க. அதுக்கு என்ன ரகசியம் அப்படின்னு நம்ம பார்ப்போம். அதுக்கு முக்கியம் அது காரணம் என்னன்னா அவங்களுடைய உணவு பழக்கம்தான். உணவு பழக்கம் மட்டும் கிடையாது, உடற்பயிற்சி, அப்புறம் அவங்க கற்றுக்கொள்ளக்கூடிய அதாவது தொழில் பயிற்சிகள், கராத்தே, கும்ஃபு இந்த மாதிரி பயிற்சிகள்லாம் அவங்க எடுத்துக்கிறதுனால எக்ஸசைஸ் மூலமாக அவங்களுடைய உடம்பை ஒரு நல்ல ஒரு கட்டுடல் தேகத்தோடையே தொடர்ந்து பல தலைமுறைகளாக அவங்க இருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம உணவு பழக்கம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, கடல் உணவுகளையும் சாப்பிடுவாங்க, இறைச்சி வகைகளையும் சாப்பிடுவாங்க. அவங்களோட உணவு பட்டியலில் பார்த்தோம்னா முக்கிய பங்கு வந்து கடல் உணவுக்கும் இறைச்சிக்கும் தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. கொஞ்சம் பேர் வந்து காய்கறிகளையும் விரும்பி சாப்பிட்றாங்க. அதில் பூமிக்கு அடியில் உள்ள வேர் காய்கறிகளை தான் அவங்க அதிகமாக எடுத்து சாப்பிட்றாங்க. காய்கறிகள் வந்து அவர்கள் ரொம்ப அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்குது அப்படின்னு அவங்க நம்புகிறாங்க. ஆனாலும் கொஞ்சம் மக்கள் வந்து இறைச்சி உணவுகளையும் சாப்பிட்றாங்க. இந்த தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அவங்களுடைய உணவு பழக்கம் இருக்கிறதுனால கூட இந்த உடல் வந்து இந்த கட்டுடல்ல இருக்க காரணமாக இருக்குது. அடுத்து அவங்களுடைய உடற்பயிற்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அவங்க வந்து கராத்தே, டேக்வாண்டோ, ஜூடோ, அக்கிட்டோ அப்படி போன்ற இந்த தற்காப்பு கலைகளில் அவங்க வந்து அங்கே தான் ஆரம்பிச்சது இந்த தற்காப்பு கலைகள். அதில் ஜப்பான் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. அந்த கலைகளில் தொடர்ந்து அவங்க பயிற்சி பெறுறாங்க. அடுத்த தலைமுறைக்கும் அதை பயிற்சி வைக்கிறாங்க. இந்த கலைகளோட முக்கியத்துவம் காரணமாக கூட ஜப்பானியர்கள் ஒவ்வொருவரும் உணர்ந்து நம்மளுடைய பாரம்பரிய கலையை விடக்கூடாதுன்னு அடுத்த தலைமுறைக்கு அதை சொல்லித்தராங்க. அந்த கலை வடிவத்தில் அவங்களுடைய மூதாதையர்கள்லாம் அதை ஃபாலோ பண்ணுறதுனால, அந்த உடற்பயிற்சி பழக்க வழக்கங்கள் இருக்கிறதுனால, அந்த தலைமுறைகள் வந்து அடுத்தும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கிறதுனால உடல் வந்து தொடர்ந்து வலுவாக இருக்கக்கூடிய சூழ்நிலை அவங்களுக்கு இருக்குது. ஜப்பானில் ஒரு 10 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வந்து டேக்வாண்டோ அப்படிங்கிற அந்த கலையை வந்து பயிற்சி பெற்றவங்களா இருக்காங்க அப்படின்னு ஆய்வுகள் சொல்லுது. அவங்களுடைய ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு இந்த உடற்பயிற்சி ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. அடுத்து அவங்க உணவு தயாரிக்கும் முறைகள் என்னென்னு பார்ப்போம். ஒரு முக்கியமான ஒரு 5 வகையான உணவுகள் அவங்க தயாரிக்கிறாங்க, சாப்பிட்றாங்க. அது என்னன்னு பார்ப்போம்.
ஃபர்ஸ்ட்டு வந்து உள்ள நேம் வந்து நமோ அப்படின்னா அவங்க வந்து பச்சையா காய்கறிகளை சாப்பிட்றது, அதுக்கு பேர் நமோன்னு பேர் வச்சிருக்காங்க. சில காய்கறிகள் உணவுகளை பச்சையா சாப்பிட்றத அவங்க தொடர்ந்து செய்கிறாங்க. ரெண்டாவது முறை என்னன்னு பார்த்தோம்னா நிரு. இது வந்து உணவுப் பொருள்களை துல்லியமா சமைக்கக்கூடிய சமையல், ரொம்ப கரெக்டான அளவு போடுறது. சமையல்ல உள்ள உணவுகளை சரியான பதத்துல வேக வச்சு சுவையை மட்டும் கொஞ்சம் அதிகப்படுத்தி சாப்பிட்றது. அடுத்து பார்த்தோம்னா வறுவல் முறையை வந்து யாகு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம சட்டியில சிறிதளவு எண்ணெய் ஊற்றி, அப்படி இல்லைன்னா தீயில நேரடியா உணவுப் பொருள்களை வறுத்தெடுத்து கிறிஸ்பியா சாப்பிட்றாங்க. அடுத்து நான்காவது முறையா என்னன்னு பார்த்தோம்னா மூசு, அதாவது நீராவி மூலம் சமைக்கும் செயல்முறை. நம்ம ஊர்ல எல்லாம் இட்லி ஆவியில சமைக்கிறோம் இல்லையா, இட்லி சாப்பிட்றோம்ல, அது போன்ற நீராவிலேயே வந்து காய்கறிகளை சமைச்சு சாப்பிட்றது. அடுத்து ஐந்தாவது முறை அஜரு. இதுல என்ன பண்றாங்கன்னா அதிக வெப்பநிலையில் உணவுப் பொருள்களை வறுத்தெடுக்கும் முறை, அதாவது ஹீட்டை அதிகமா வச்சு உணவுப் பொருட்களை ஒன்னா போட்டு சமைக்கிறது. இந்த உணவு பழக்கங்கள் இந்த மாதிரி இந்த 5 முறையை அவங்க ஃபாலோ பண்றதுனால அவங்களுடைய உடல் எடை வந்து அதிகமாகாம அவங்க ஒரு சீரான கட்டுடலோட அவங்க ரொம்ப அழகா இருக்காங்க. அடுத்தது முக்கியமா பார்த்தீங்கன்னா கிரீன் டீ. கிரீன் டீ அதிகமாக சாப்பிட்றது ஜப்பானியர்கள் தான். அவங்க வந்து இப்போ காலையிலையும் சரி ஒரு கிரீன் டீ சாப்பிட்றாங்க, மதிய உணவுக்கு முன்னும் பின்னும் அவங்க வந்து கண்டிப்பாக அந்த கிரீன் டீயை சாப்பிட்றாங்க. அவங்களுடைய உடல் வந்து சீராக இருக்கிறதுக்கு கிரீன் டீ ஒரு முக்கியமான ஒரு காரணம். அடுத்து ஜப்பானியர்கள் அவங்களுடைய உணவில் மீன் அதிகமாக சாப்பிட்றாங்க. சால்மன், காணாங்கழுத்தி, மத்தி போன்ற மீன்களை ரெகுலராகவே அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதில் உள்ள அந்த கொழுப்பு சத்து, புரதம் இதெல்லாம் வந்து நல்ல ஒரு ஊட்டச்சத்துக்களை அவங்களுக்கு கொடுக்குது. ஸோ ஜப்பானியர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய உடல் நிலையில உடற்பயிற்சி செய்கிறாங்க, நல்ல உணவுகளை சாப்பிட்றாங்க. 5 வகையான உணவு முறை, ஆவியில வேக வச்சு வறுக்கிறது, இயற்கையாக சாப்பிட்றது, இந்த மாதிரி சாப்பிட்றதுனால உடலை ஒரு சரியான வெயிட்டோட சீராக வச்சுருக்காங்க. எந்த டிசீஸும் பாதிக்காத அளவுக்கு உடற்பயிற்சி செஞ்சு ஆரோக்கியமாக அவங்க இருக்காங்க. சப்போஸ் அவங்க க்ரீன் டீ சாப்பிட்றதுனால அவங்களுடைய உணவுகளில் கொழுப்பு சத்து அதிகமாக இருந்தால் கூட அதை சரியாக்கிறதுக்கு க்ரீன் டீ சாப்பிட்டு சரியாக்கிடுறாங்க. ஸோ ஜப்பானியர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல உணவு கட்டுப்பாடோடு இருக்காங்க. முடிஞ்சால் அவங்கக்கிட்ட இருக்கிற நல்ல பழக்கங்களை நம்மளும் ஃபாலோ பண்ணுவோம். முக்கியமாக க்ரீன் டீ சாப்பிட்டு அவங்க உடல்நிலையை சீராக வச்சுக்கிறாங்க, உடற்பயிற்சி செய்கிறாங்க. ஸோ இது எல்லா அவங்களுடைய உடல் உணவு முறை, உடற்பயிற்சி, க்ரீன் டீ சாப்பிட்றது, இது எல்லாத்தையுமே நம்மளும் ஃபாலோ பண்ணி அந்த சீரான உடலோட நம்ம இருப்போமா? யாராவது க்ரீன் டீலாம் அதிகமாக சாப்பிட்றீங்களா, இல்லை ரெகுலராக சாப்பிட்றீங்களா? கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.